மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிபதி புதன். அதனால் புதன் அப்படின்னாவே அறிவான கிரகம், அறிவாளி. அவங்க மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட், எல்லா சப்ஜெக்ட் நாலேஜும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து டீப்பாக திங்க் பண்ணி, ஒரு விஷயம் புதுசாக வருது, இப்போ ஏஐ டெக்னாலஜி வருது, உடனடியாக அவங்க அதை கற்றுக்கிட்டு அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டை காட்டுவாங்க. தனித்திறமை கொண்டவர்கள் தான் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தை சேர்ந்தவங்க. மிகவும் அன்பானவங்க, பணிவானவங்க. திறமை ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னாவே பணிவு இருக்கும். அவங்கள்ட்ட அகங்காரம் இருக்காது, போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது. ரொம்ப ஒரு சுத்தமான க்ளீனான ஆள்னே சொல்லலாம். இவங்க அதே போல் மற்றவங்கள நினச்சிக்கிறாங்க. ஆனால் இந்த உலகம் அப்படி இல்லை. இவங்க நினைக்கிற மாதிரி எல்லாருமே ஒரு பொலைட்டாக இருக்குது, இல்லை பொறாமப்படாமல் இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக பொறாமப்படுறவங்க தான் 75% பேர்.